அனைவருக்கும் வணக்கம். பொருளாதார குறியீடுகளில் GDP என்று சொல்லக்கூடிய மொத்த உள்நாட்டு உற்பத்தி என்பது அதிக முக்கியத்துவத்தை பெறும். அதிலும் இந்த GDPயினுடைய மதிப்பை அடிப்படையாக கொண்டுதான் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி என்பது நிர்ணயிக்கப்படுகிறது. அதோடு இந்த மதிப்பை வைத்துதான் எந்தெந்த நாடு பொருளாதாரத்தில் முன்னேறிய நாடுகள், எதெல்லாம் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாடுகள், எதெல்லாம் பின்தங்கிய நாடுகள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த GDP என்ற மதிப்பு உண்மையாகவே நாட்டு மக்களினுடைய நலனை விளக்கக்கூடியதாக அமைந்துள்ளதா என்று கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அப்போ இதற்கு மாற்றாக ஏதேனும் குறியீடுகள் உள்ளதா பொருளாதார ரீதியாக நாட்டு மக்களினுடைய நலனை கண்டறிவதற்கென்றால் அதற்காக உருவாக்கப்பட்டதுதான் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ், அதாவது மனிதவள மேம்பாட்டு குறியீடு மற்றும் physical quality of life index வாழ்க்கை தர குறியீடு மற்றும் கிராஸ் நேஷனல் ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடு என்பது இந்த GDPக்கு மாற்றாக உருவாக்கப்பட்ட பொருளாதார குறியீடுகளாகும்.